உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
திருச்சிற்றம்பலம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
குன்றத்தூரில் குடியரசு தின விழா சேக்கிழார் அடிமை குழு சார்பில் பார்த்திபன் தலைமையில் நடைபெற்றது. இதை முன்னிட்டு இந்திய தேசிய சுதந்திரத்திற்காக போராடிய அனைத்து தியாகிகள் பெயரை சொல்லி வாழ்த்தி பொதுமக்களும் சிறுவர்களும் கலந்து கொண்டு வித்தியாசமான முறையில் குடியரசு தின விழாவை சிறப்பாக கொண்டாடினர்.
உலகத்துக்கு உயிர் தந்த நாடு நம்முடைய பாரத நாடு. அது மட்டுமல்ல, சந்திராயன் என்று சொல்லக்கூடிய விண்கலத்தை சந்திரனுடைய தென்துருவ பகுதியிலே அனுப்பிய முதல் நாடு நம்ம பாரத நாடு. ஒழுக்கத்திற்காக யோகா என்ற கலையை உலகம் முழுவதும் தந்து கொண்டிருக்கின்ற நாடு நம்முடைய பாரத நாடு. அப்படிப்பட்ட அந்த பாரத நாட்டிற்கு பாடுபட்டவர்கள் நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் பெயரை சற்று நினைவு கூர்ந்து போற்ற வேண்டும். எல்லோர் பெயரையும் தெரியாது, எல்லோர் பெயரையும் சொல்ல இயலாத காரணத்தால் சில பேர் பெயர்களையாவது சொல்லுவோம். இப்ப சாதாரணமா யாராவது ஒருத்தருக்கு உதவி செஞ்சா ரொம்ப thanks, ரொம்ப thanks சொல்றோம். ஆனால் லட்சக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர்கள் தன்னுடைய உயிரையும் மானத்தையும் செல்வத்தையும் குடும்பத்தையும் இழந்து நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி தந்திருக்கின்றார்கள். நம் நாட்டிற்கு அரும்பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் எத்தனை பேர் எத்தனை முறை thanks அல்லது நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. இருந்தாலும் நம்முடைய உணர்வை வெளிப்படுத்தும் வண்ணமாக அவர்களுடைய திருப்பெயர்களை சில பெயர்களையாவது சொல்லி மகிழ்வடைகிறோம், அஞ்சலி செய்கிறோம், அவர்களை போற்றுகின்றோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் இன்ற நாள் முழுதும் நீங்க நெட்ல பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்ட வீரர்கள் பேர் கிடைக்கும். ஒரு 50-100 பேரையாவது சொல்லுங்க, உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்த வருடம் பெரிய நிகழ்ச்சிகள் உங்களுடைய இல்லத்துல இருந்து இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் பெயர்களை சொல்லி நம்மை புனிதமாக்குவோம். சுதந்திர போராட்ட வீரர்களும் விடுதலை ராணுவ வீரர்களும் நம்மை காக்கின்ற காவல் தெய்வங்கள். தேசபக்தி தெய்வ பக்தின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வருது தேசபக்தி தான். தெய்வமானாலும் கோயில் வேணும், மனிதன் தான் வீடு வேணும். அந்த கோயில வீடு இருக்கணும்னா தேசம் வேணும். தேசபக்தி தெய்வ பக்தி ரெண்டுல தேசபக்தி தான் முதல்ல, அதுதான் உயர்ந்தது, அதுதான் சிறந்தது. இரண்டாவது தான் தெய்வ பக்தி. தேசம் இல்லைன்னா அப்புறம் தெய்வ பக்தி எங்கிருந்து வருதுன்னு சொல்லி இப்போது இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய திருப்பெயர்களை சொல்லி நாம் நன்றி பாராட்டுவோம், நம்மளை புனிதமாக்குவோம். மீண்டும் சொல்கிறேன், உலகம் முழுவதும் அது எந்த இடத்துல யாரு கொண்டாடி இருந்தாலும் சரி, அது ஒரு விதமாக கொண்டாடுவார்கள், அது பாராட்டுக்குரியது. ஆனால் சுதந்திர போராட்ட வீரர்களை சொல்லி ஒரு விழா நடக்குது என்று சொன்னால் இந்த சேக்கிழார் பெருமான் தெருவில் அமைந்திருக்கின்ற இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஊர் மக்கள் தான் என்று சொல்லி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது சுதந்திர போராட்ட வீரர்கள் பெயர்களை சொல்லுவார்கள், அவர்கள் புகழ் ஓங்குக என்று அவர்கள் மற்றவர்கள் தெரிவிப்பார்கள். ஐயா வீரபாண்டிய கட்டபொம்மன், ஐயா மகாகவி பாரதியார், ஐயா திருப்பூர் குமரன், ஐயா ம.பொ.சி, அம்மா வீரமங்கை வேலு நாச்சியார், ஐயா வாஞ்சிநாதன், ஐயா திருவிக்கா, ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை, ஐயா தீரன் சின்னமலை, ஐயா தீரர் சத்தியமூர்த்தி, ஐயா சுப்பிரமணிய சிவா, ஐயா மருதுபாண்டியர், ஐயா காமராஜர், ஐயா எம் பக்தவச்சலம், ஐயா பூலித்தேவர், ஐயா கக்கன், ஐயா ரெட்டமலை சீனிவாசன், அம்மா ஜானகி ஆதிநாகப்பன், அம்மா ஜான்சிராணி, அம்மா அன்னி பெசன்ட், ஐயா வாவியர் சுப்பிரமணிய ஐயர், ஐயா மோகன் குமாரமங்கலம், ஐயா எஸ்.வி. சுப்பைய முதலியார், ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன், ஐயா சிவகோமணி சி.கே. சுப்பிரமணிய முதலியார், ஐயா நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை, ஐயா தியாகி விஸ்வநாத தாஸ், ஐயா ஆச்சாரியா வினோபாபா, ஐயா வைத்தியநாத ஐயர், ஐயா KTK Thangamani, ஐயா ஓமந்தூர் ராமசாமி, ஐயா பாஷ்யம் என்கிற ஆர்யா, ஐயா கருப்பு சேர்வை, ஐயா பிபின் சந்திரபால், ஐயா கே துளசி வாண்டையார், ஐயா கான் அப்துல் காபார் கான், ஐயா மதன் மோகன் மாளவியா, ஐயா செண்பகராமன் பிள்ளை, ஐயா துர்காபாய் தேஷ்முக், கடலூர் அஞ்சலை அம்மாள், ஜானகி அம்மாள், ஐயா ஊமைத்துரை, ஐயா கரீம்கடி, ஐயா வீரன் சுந்தரலிங்கம், ஐயா எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சி, ஐயா ஒண்டி வீரன், ஐயா வீர சாவர்க்கர், ஐயா நீலகண்ட பிரம்மச்சாரி, ஐயா முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி, ஐயா மகாத்மா காந்தி, ஐயா ஜவஹர்லால் நேரு, ஐயா சுபாஷ் சந்திர போஸ், ஐயா பாலகங்காதர திலகர், ஐயா பகத்சிங், ஐயா நானா சாஹிப், ஐயா சர்தார் வல்லபாய் பட்டேல், ஐயா லால் பகதூர் சாஸ்திரி, ஐயா லாலா லஜபதி ராய், ஐயா நேசமணி, ஐயா ராஜாஜி, ஐயா BR Ambedkar, ஐயா தாதாபாய் நவ்ரோஜி, ஐயா மங்கள் பாண்டே, ஐயா வாளுக்கு வேலி, அம்மா சரோஜினி நாயுடு, கேப்டன் லட்சுமி, ஐயா ராஜேந்திர பிரசாத், அம்மா தில்லையாடி வள்ளியம்மை, ஐயா ஜெயபிரகாஷ் நாராயணன், ஐயா NMR Subbaraman, அம்மா மதுரை சொர்ணத்தம்மாள். ஆகவே இந்த அருமையான அற்புதமான நிகழ்ச்சியில சுதந்திர போராட்ட வீரர்கள் பெயர்களை சொல்லி இந்த 75வது சுதந்திர விழாவை கொண்டாடுகிறோம். அதுக்கு முன்னாடி குடியரசு விழாவை, அதுக்கு முன்னாடி இவங்க அருகில் உள்ள பள்ளியிலையும் மாணவர்களை வைத்து 75வது குடியரசு தின விழாவை ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து பாராட்டுவதற்கும் சிறப்புக்கும் வரையில ஊர் பெரியவர்களையும் முன்னாள் ஆசிரியர்களை அழைத்து இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தினார்கள். ஆகவே அந்த நிகழ்ச்சிக்கும் இப்போது நடந்த